வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் லஞ்ச் பேக்கிங்காக ஒரு வெஜிடபிள் ரைஸ் செய்யலாம். நான் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இது கூட காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின கேரட்டு ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதெல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இதெல்லாம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் நல்லா பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுறேன். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுறேன். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். 2-3 சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இதில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணிக்கு பற்றி 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 1.75 அளவுக்கு தண்ணியும் பாலும் கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் கொதிக்கட்டும். இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது பாஸ்மதி அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸு அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சுக்கலாம். 2 விசில் வந்ததும் நல்லா ஸ்லோவில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா பொல பொலன்னு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை காலை நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு மதியம் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மதியானம் சாப்பிடும் பொழுது. ரைத்தாவோடு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.